தனுசு ராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், குபேர செல்வம், குபேர சம்பத்து அதிகரிக்கிறதுக்கான வழிவகைகள் என்ன? நபருக்கு வலுவாக செல்வ கடாட்சம் நடக்குன்னா ஃபஸ்ட்டு பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். அது என்ன பாக்கியம்? அந்த பாக்கியஸ்தானம் இருந்தாலே ஜாதகத்தில் பொருளாதாரத்தை ஈர்க்கிறதுக்கு ரெண்டு பதினொன்றாம் பாவம் ரொம்ப முக்கியம். தனுசுக்கு ரெண்டாம் அதிபதி சனி, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான அம்சம் அதையும் செஞ்சால் நிச்சயமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு நாலு வெள்ளிக்கிழமையில மிகப்பெரிய மாதம் கொடுத்துரும், குபேர சம்பத்து வந்துடும் அந்த அளவுக்கு. aanmeega parikaram நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பாக இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், குபேர செல்வம், குபேர சம்பத்து அதிகரிக்கிறதுக்கான வழிவகைகள் என்ன? பொதுவாக பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லைங்க. அப்போ பணம், செல்வம் ஒரு குறிப்பிட்ட அளவாவது ஒரு சிலருக்கு தேவை. ஏன் தேவைன்னா, பொதுவாக உணவு, உடை, அடிப்படை பூர்த்திகள் செய்வதற்கு, இன்றைக்கி எஜுகேஷனுக்காக, ஹெல்த் வைஸ்க்காக இதெல்லாம் தேவைப்படுது. அப்போ அதை நம்ம வீட்டில் ஒரு சிலது வர வச்சு தான் ஆகணும். இப்போ நான் கூட சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, வாழ்வியில் சொல்லி சக்ஸஸ் ஆன விஷயங்கள் அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரி, புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நபருக்கு வலுவாக செல்வ கடாட்சம் நடக்குன்னா ஃபஸ்ட்டு பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். அது என்ன பாக்கியம்? அந்த பாக்கியஸ்தானம் இருந்தாலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர ஆரம்பிச்சிடும். சந்திரனுக்கு ஒன்பதாம் வீடு, ஒரு லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடுன்றது சந்திரனுக்கு இங்கே தனுசுக்கு ஒன்பதாம் வீடு. அந்த வீடு வலுவாகோ கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் வலுவான ஜாதகம். பாக்கியம் வந்து பாக்கியத்தை ஏன் வலுப்படுத்தணும், அதை ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, ஒரு இது மிஸ் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ பாக்கியஸ்தானம் அவர் கொஞ்சம் வேலை செய்யலை அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் வேலை செஞ்சோம், திடீர்னு வெயிட்டிங்கில் சொன்னாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு. ஆக அந்த வேண்டாம் தவிர்க்கிற நேரத்தில் ஒரு கை தூக்கி விடுற அம்சம் இருக்கு இல்லையா, அந்த நிலை தான் உங்களுக்கு பாக்கியம். ரைட். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி லக்ன ரீதியாக பார்த்தா கேந்திர திரிகோணத்தில் நின்று வலுவாக இருந்தாலே போதும். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு சூரியன், இதை வலுப்படுத்தணும். ரைட். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் பொருளாதாரத்தை ஈர்க்கிறதுக்கு ரெண்டு பதினொன்றாம் பாவம் ரொம்ப முக்கியம். தனுசுக்கு ரெண்டாம் அதிபதி சனி, பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான அம்சம் அதையும் செஞ்சால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிடும். இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். முதல்ல பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்த இப்போ ஒன்பதாம் அதிபதி சூரியன். இப்போ சூரியனாலே சிவ சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள். சூரியன் குறிக்கக்கூடிய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா குங்குமம், சூரியன் குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குறுமிளகு, இதெல்லாம் வாழ்வு இதை பயன்படுத்துறது. முதல்ல சிவன் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பாக்கியம் வலுப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ ராசி ரீதியாக கொடுக்குறோம். இப்போ சிவன் கோயில் அடிக்கடியாக, மலை கோயில்கள் சென்று வர, சூரிய உதயத்துக்கு முன்பே எந்திரிக்கிறது, இந்த தீபங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அத்தனையுமே உச்சிகால பூஜை. ஏன்னா சூரியனா உச்சியில் இருக்கு இல்லையா, உச்சிகால பூஜையில் ஏதோ ஒரு டைம் அட்டன் பண்ணும் பொழுதே உங்களுக்கு என்ன பாக்கியஸ்தானம் வலுப்பட்டுரும். அப்போ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். இது இது செஞ்சு பாருங்கள். அவர் ஒரு டைரக்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த ஏடி அவருக்கு இது சொன்னேன், அசோசியேட் டைரக்டர் அந்த இருந்தார் அவருக்கு இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் சொன்னேன். சார் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ரொம்ப வருஷம் ஆச்சுன்னாரு. இந்த சில மாதங்கள் தான் பண்ணார். என்ன நடந்ததுன்னா, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொன்னார். சொன்ன ஒரு குறிப்பிட்ட டைரக்டர் போய் சொன்ன, ஒரு ஹீரோட்ட சொன்னார், சொல்ல சொன்னாங்க. சொன்னார். அடுத்த மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேஷன் கொடுங்க, எவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு. ரீசெண்டாக பப்ளிஷ் ஆனால் நான் அந்த படத்தை பேரை கூட சொல்கிறேன். அப்போ அந்தளவுக்கு அவர் கிடச்சிது. அவர் இன்னும் சொல்லுவார், என்னமோ பண்ணுறீங்க அப்படிம்பார். அந்த அளவுக்கு. சரி, ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் சனி. உங்கள் ராசிக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம் சனி பகவான். ரைட். இப்போ பொதுவாகவே உங்கள் சனி பகவான்கிறது காவல் தெய்வத்தையும் குறிக்கும், குலதெய்வத்தில் இருக்கிற காவல் தெய்வத்தையும் குறிக்கும், மனிதனாக பிறந்து இறந்த ஒரு ஜீவன்களையும் குறிக்கும். இதெல்லாம் அப்போ ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இப்போ காவல் தெய்வத்தை ஏதோ ஒரு முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். காவல் தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி வெற்றி இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் போயிடலாம். சனிக்கிழமை வழிபாடு, சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் வழிபாடு. சனிக்கிழமையில அந்த நான்வெஜ்லாம் தவிர்க்க சொன்னது நிறைய பேத்துக்கு இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நான்வெஜ் சாப்பிடாம சனிக்கிழமை விரதம் இருக்கிறது, சனி இது பண்ணிக்கிறது, சனி சனி உடம்புக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, இதெல்லாம். இவங்களுக்கு இன்னொரு சு எளிமையான பரிகாரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. மதுரையில் இருக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு இதை செய்யலாம். சரி, வாழ்வியல் பரிகாரமும் கொடுத்துருவோமே. கருஞ்சீரகம், கருஞ்சீரகத்தை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்து வர இவங்களுக்கு அந்த ரெண்டாம் அதிபதியோட வலுவை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். இதெல்லாம் சக்ஸஸ் சூப்பராக இருக்குங்க. இதை பண்ணி பார்த்தாலே அவ்வளோ தெரியும். சரி, இவங்ககிட்ட சொன்ன ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு காஸ்ட்லியான பரிகாரம் தான். எட்டு கிராம் உள்ள ஒரு நாணயம், அது லட்சுமி பதித்த நாணயத்தை பத்திரமா கேஷ் பாக்ஸில் வச்சுக்காங்க. அவன் சொன்னான், சார் எட்டு கிராமில் வைக்கிற விலைவாசிக்கு என்ன? நான் சொன்னது ரெண்டு வருஷம் முன்னாடி, இன்றைக்கி ரேட்டு வேறு தான். பட் ஒரு எட்டு கிராம் இருக்கிற ஒரு நாணயத்தை ஒரே ஒரு முறை வாங்கி ஒரு கேஷ் பாக்ஸில் வச்சுக்கிட்டு அதே இடத்துல பணத்தை வச்சுட்டு வர வர உங்களுக்கு ஒரு நிச்சயம் வழி கிடைக்கும். சுக்கிரன் அம்சங்க பதினொன்றாம் அதிபதி. இப்போ ரெண்டாம் அதிபதி வலுப்படுத்திட்டாலே பணம், செல்வம், குடும்பத்து வாக்கு, நேத்திரம் இதெல்லாம் வலுப்பட்டுரும். இதே பதினொன்றாம் அதிபதி இது எதுனா அனைத்திலும் சக்ஸஸ்.
அப்போ இந்த லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் ஏன் பண்ணுறோன்னா, செல்வ நிலை, பதினாறு வகை செல்வங்கள் பெற, இல்லை குழந்தை செல்வம், கணவன் மனைவி அந்யூன்யம், தாம்பத்தியம் சம்மந்தப்பட்டது, ஹாப்பி, மனசுக்கு ஹாப்பியாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இந்த வெ சுக்கிரன், சுக்கிரனை வெள்ளி, அம்பாள் கோயில், அஷ்டலட்சுமி கோயில்கள் வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை அன்று, முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். சனினா காலு, சுக்கிரன்னா வெள்ளியா. பெண்களாக இருந்தால் காலில் கொலுசு போட சொல்கிறது, கொலுசு மெட்டி, இது ஒரு வாழ்வியல் பரிகாரம். சனினா காலா கணுக்கால்லாம் குறிக்கும். அப்போ இதை குறிக்கும். இதே லேடிஸாக இருந்தாங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஈஸியாக சொல்லியாச்சு. ஜென்ஸ் தான் கேட்பாங்க அப்படின்னு. அவங்களுக்கு இடுப்பில் இடுப்பில் வெள்ளி அருணாக்கொடி. சார் அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு நாங்கள், அதாவது இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னா, நிறைய ஒரு நான் தொழிலதிபர்கள், திரை திரைத்துறையினர், நிறைய ஜோதிடர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நான் பண்ணிகிட்ருக்கோம். இதை நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள். சரி, குபேர சம்பத்து வர வைப்போம். ஏன் குபேரன்? குபேரன் தான் பெருமாளுக்கே கடன் கொடுத்தார் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அவருக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு செல்வ செல்வ செழிப்பு இருக்குன்னா அப்போ அவருக்கு எவ்வளோ இருக்கும்? குபேர சம்பத்து வந்தாலே கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் அப்படின்னு ஒரு கா இது இருக்குது. இன்றைக்கி எல்லாமே காங்கிரீட்டாக போயிடுச்சு, கூரையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஒரு முறை அந்த மாதிரி இருந்தால் டக்கு டக்கு டக்குன்னு வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிடும். சார் போய் அப்ரோச் பண்ண உடனே வேலை வேலை நடக்குது, எதிர்பார்க்கிறது தடைப்பட்டதெல்லாம் நடக்குது. அப்போ இவங்களுக்கு குபேர சம்பத்து, குபேரன் சம்பத்துனா திரவம் வந்துடணும். மழை நீர், மழை நீர் குபேரனை குறிக்கும். மழை நீர் இப்போ வெயில் காலத்தில் என்ன பண்ணுறது அங்கே தான். அப்போ ஒரு வெள்ளி சொம்போ வெள்ளி டம்ளார்லேயோ ஒரு மஞ்சள் கலந்த தண்ணி, அது தண்ணியில் ஒரு மஞ்சள் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மாதிரி போட்டுட்டு அதில் சில பூக்கள் சில பூக்கள் போட்டு முன்னாடி லக்ஷ்மி குபேரன் படம் வைத்து, லட்சுமி குபேரன் படம் வைத்து, அதுக்கு முன்னாடி விநாயகரை ஒரு மஞ்சள் பிடிச்சி அருகம்புல் வைத்து ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு நாலு வெள்ளிக்கிழமையில மிகப்பெரிய மாதம் கொடுத்துரும். குபேர சம்பத்து வந்துடும் அந்த அளவுக்கு. ரைட். பொதுவாகவே இப்போ தெய்வத்தை அழைக்கிறோம், அழைச்சா வீட்டில் தங்க வைக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்கு, நிர நிரந்தரமாக இருக்கணும் இல்லையா? துளசி லட்சுமி வாசம் கொள்வாள். வாசனை உள்ள வீடுகள், வீட்டில் மணந்துட்டு இருக்கணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, இதெல்லாம் உண்டு. அப்புறம் நெல்லிக்காய், பால், மோர், தயிர், வெண்ணெய், இது சம்மந்தப்பட்டது. பசுமாடு, பசுமாடு வீட்டில் வளர்த்த வாய்ப்பில் பட் பால் பொருட்கள், பசுவின் பின்புறங்கள், கோசாலையில் வழிபாடு, இதெல்லாம் உண்டு. இப்போ சிம்பிளாக வீட்டில் மணி பிளான்ட் வளர்த்துறீங்களோ இல்லையோ, ஒரு இடத்துல வெத்தலை செடி வளர்த்துக்கங்க.
அது வெயில் அளவாக படுற இடத்துல தான் தெய்வம் நிச்சயமாக வந்து தங்கும். வாய்ப்பு இருந்தால் துளசி மாடம் இல்லை துளசி அந்த இதை வச்சுக்கலாம். நிச்சயமாக தெய்வம் வருங்க, வந்து இருக்கும். ரைட். இப்போ கேஷ் பாக்ஸில் நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் கல்லாப்பட்டி கேஷ் பாக்ஸில் ஒரு மஞ்சள் துணியில், நல்லா பாருங்க, மஞ்சள் துணியில் ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை கிராம்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அது கூட உங்கள் பணத்தை வர பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே வாங்க. அப்படியே உங்களுக்கு வர மணி ஃப்ளோ அப்படியே பெருகிரும். இது என்ன என்ன செலவாக போகுது இதுக்கு? இதை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அப்டேட் கொடுங்க, நிச்சயம் நடக்கும். இது அந்தளவுக்கு சக்ஸஸ் கொடுத்தது. பொதுவாக சமையல் அறைங்க சுக்கிரன் சிலை ஒரு வீட்டில். இப்போ சமையல் அறை ஃபஸ்ட்டு அங்கே நீட்டாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர்லாம் எடுத்து வைப்பாங்க. நான் வாஸ்து பார்க்க போகிறதெல்லாம் போனோடனே பார்ப்பேன், என்ன கவரில் எடுங்க, இதெல்லாம் வைங்க, ஏன்னா ராகுகேது அம்சம் வந்துடும். அப்புறம் அந்த கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா அது நீட்டாக இருக்கும். அது பரணி நட்சத்திரத்தை குறிக்கும், பரணி சுக்கிரனோட அம்சம். ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். பர்னர், அந்த இரண்டு பர்னர் பயன்படுத்தலாம், மூன்று பர்னர் பயன்படுத்தலாம், நாலு பர்னர் மாதிரி வருதுங்க. அதை பயன்படுத்தக்கூடாது. அது அது என் ஸ்டூடெண்ட்டுக்கு நிறையவே சொல்லியிருக்கேன், பயன்படுத்த வேண்டாம். வாஸ்து ரீதியாக அதை தவிர்க்கணும். நாலு பர்னர் இருக்கிற அடுப்பு பயன்படுத்தக்கூடாது. பொதுவாகவே கேஸ் லீக்கேஜ் இதெல்லாம் இருந்தாலே சுக்கிரன் பணம் வெளியே போகுது. வீட்டில் பைப்பு லீக் ஆனாலும் அதே தான், கேஸ் லீக் ஆனாலும் அதே தான். அதெல்லாம் சுக்கிர கடாட்ச அம்சங்கள். இதை பண்ணி பாருங்கள். ரைட். உங்களுக்கு இன்னொரு இதை சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு டைம் துடைச்சிட்டு, ரெண்டாவது சுத்தமான தண்ணியில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு டைம் துடைங்க. இது கிருமிநாசினின்னு சொல்லலாம். ஆனால் லக்ஷ்மி வீட்டில் குடிதங்க நிச்சயமாக இருக்கும். இதை பண்ணி பாருங்களேன், சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாகும். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், இன்னும் வளர்ச்சி அடைய எங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.